முஸ்பாத்தி பொலிட்டிக்ஸ் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில இன்றைய சீரற்ற காலநிலை சம்பந்தமான சில விடயங்களை தான் பார்க்க போன்றோம். அதில் குறிப்பாக என்றுமே இல்லாத அளவுக்கான ஒரு மிகப்பெரிய புயல் வந்து தாக்கி இருக்கிறது. இந்த புயல் தாக்கம் காரணமாக, அது மட்டும் இல்லாமல் தொடர் மழை காரணமாக பல இடங்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றன. கிட்டத்தட்ட வடக்கு கிழக்கு பகுதிகள் தொடர் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன சொல்ல வேண்டும். திருகோணமலை மற்றும் mullaitivuல பல இடங்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றன. வட்டுவாகல் பாலத்தை பயன்படுத்த முடியாத சூழ்நிலை காரணமாக மாற்றுப்பாதைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் நாயாறு அங்க mullaitivuல பெரிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கின்றது. இப்படியாக சில பகுதிகள் முழுமையாகவே வெள்ளத்தில் அல்லது கடல் பகுதி சார்ந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்ப இந்த சீரற்ற காலநிலை சம்பந்தமாக வந்திருக்கின்றது. அதிலேயும் குறிப்பாக இது முப்பதாம் தேதி வரைக்கும் தொடரும் என்று சொல்லப்படுகின்றது. முப்பதாம் தேதி வரைக்கும் தொடர்ந்தாலும் கூட இனி வருகின்ற காலப்பகுதியிலையும் இந்த முப்பதாம் தேதிக்கு பிறகான காலப்பகுதியிலையும் இந்த மழை தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்கின்ற தகவல்கள் அடிக்கடி வந்த வண்ணமே இருக்கின்றன. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு மரணங்கள் இந்த இந்த பதினாறாம் தேதியில இருந்து வந்திருக்கின்றன. அதுலேயும் நாற்பத்தி ஆறு மரணங்கள் எழுபத்தி ரெண்டு மணத்தியாலத்திலே இடம்பெற்றிருக்கின்றன. நாவலப்பட்டியில மூன்று மாத குழந்தை ஒன்று மரணத்தை எய்தி இருக்கின்றது. ஆகவே இந்த அளவிற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு புயல் இப்ப வந்திருக்கின்றது என்றது உண்மையிலேயே கவலைக்கிடமான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. மீண்டும் மீண்டும் சொல்கின்ற விடயம் என்னென்றால், இந்த முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டவர்கள் ஓரளவுக்கு தப்பி விடுவார்கள். இருந்தாலும் இந்த பள்ள பிரதேசங்களில் இருக்க இருக்கக்கூடியவர்கள், மேட்டு பிரதேசங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஓரளவு பரவாயில்லை. ஆனால் மலைநாட்டிலே கண்டி போன்ற சில இடங்கள்ல இன்னும் இந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்து விடுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இருந்தாலும் இந்த பள்ள நில பகுதிகளில் இருக்கிறவர்களுக்கு வெள்ள அபாயம் தொடர்ந்து இருக்கிற சந்தர்ப்பங்களே இருக்கின்றது. பல வீடுகள் முழுமையாக வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றன தகவல்கள் வந்திருக்கின்றன. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு சென்ற பேருந்து என்று ராஜங்கனை பகுதியில முழுமையாக மூழ்கிய நிலையில விமானப்படையினர் ஹெலிகாப்டர் மூலமாக வந்து அந்த மீட்பு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றன. தொடர்ந்து இந்த மண் சரிவில் பாதிக்கப்பட்ட உயிரிழப்புகள் தொடர்பான கணக்கெடுப்புகள் நடந்த வண்ணமே இருக்கின்றன. இப்படி இந்த குறிப்பிட்ட இந்த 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 இயற்கை அனர்த்தம் வந்து தொடர் பாதிப்புகளை ஏற்படுத்திய வண்ணமே இருக்கின்றன சொல்ல வேண்டும். அனைவரும் இந்த முன்னாயத்த நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வேண்டிய அளவு உலர் உணவுப் பொருட்களை சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்கிற தகவல்களும் வந்த வண்ணமே இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதி anura குமார திசாநாயக்க அண்மையில் ஒரு சூம் செயலி ஊடாக ஒரு கூட்டம் ஒன்றை முன்வைத்திருக்கிறார். அந்த கூட்டத்துல என்னதான் இந்த இயற்கை அனர்த்தங்களுக்கு நிவாரணம் கொடுக்கிறதுக்கு நிதி போதுமானதாக இல்லாமல் இருந்தாலும் கூட அதனை நாங்கள் பொருட்படுத்தாமல் தாராளமாக இதற்கான நிதி வழங்கப்படும் என்கின்ற ஒரு உறுதிப்பாட்டை ஜனாதிபதி anura குமார திசாநாயக்க அவர்கள் தந்திருக்கிறார். ஏற்கனவே எதிர்க்கட்சிகளால் இது சம்பந்தமான விமர்சனங்கள் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருந்தன. அண்மையில கூட நாமல் ராஜபக்ச அவர்கள் மஹிந்த ராஜபக்ச அவருடைய உடல்நிலை சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது அவருடைய அவருடைய உடல்நிலை தேறிவிட்டது என்ற விடயத்தை சொல்லிட்டு இந்த வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட அல்லது இயற்கை அனர்த்தத்தினால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரணங்கள் போய் சேர வேண்டும், இந்த அரசாங்கம் இது தொடர்பான உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். அதே மாதிரி இப்ப ஜனாதிபதி anura குமாரதிசாநாயக்க அவர்களுடைய பதிலை வைத்து பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில சரியான முறையில முறையில இந்த வெள்ள நிவாரணங்கள் போய் சேரும் என்கின்ற நம்பிக்கை வந்திருக்கின்றது. இருந்தாலும் கூட முன்னைய காலகட்டங்களில் இந்த வெள்ள நிவாரணங்கள் மற்றும் இயற்கை அனர்த்தங்கள் மூலம் கிடைக்கப்பட்ட நிவாரணங்களால் கூட பல ஊழல்கள் இடம்பெற்றிருக்கிறது நான் சொல்ல வேண்டும். ஆனால் இந்த முறை கொஞ்சம் இது ஓரளவுக்கு குறையும், சரியான முறையில் போய் சேரும் என்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் இருந்திருக்கிறது. ஆகவே இந்த குறு தொடர் இந்த அனர்த்தங்கள் காரணமாக குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதியில் இருக்கிறவர் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். mullaitivuல இருக்கின்ற mullaitivu mullaitivuல இப்ப பாரிய வெள்ள அபாய எச்சரிக்கைகள் இடம்பெற்றிருக்கின்றன. அது தொடர்ந்து நகர்ந்து வந்து கொண்டிருக்கிற காரணத்தினால இனி வரும் காலங்கள்ல இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதிகளில் யாழ்ப்பாணத்துக்கு மிக மிகப்பெரிய ஆபத்து இருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே இனி யாழ்ப்பாண பகுதிகளில் இருக்கிறவர்கள் கொஞ்சம் தங்களுடைய வெள்ள பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மின்சாரம் தடைப்படுவதற்குரிய சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. ஆகவே தொலைபேசிகளில் உங்களுடைய மின் உங்களுடைய ஆகவே தொலைபேசிகளில் உங்களுடைய மின்கலத்துக்கான மின் ஏற்றத்தை சரியான முறையில் செய்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்கணும். உங்களுக்கான உலர் உணவுப் பொருட்களை சரியான முறையில் நீங்கள் சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று பலரும் தங்களுடைய கருத்துக்களை கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள். இது இவ்வாறு இருக்க இந்த யாழ்ப்பாணத்துல இனிவரும் காலங்களில் இப்படியான புயல்கள் ஏற்படாமல் இருப்பதற்குரிய அல்லது ஏற்பட்டால் அதை தடுப்பதற்குரிய சில முன்னாயத்த நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும் என்று பலரும் கூறிய வண்ணமே இருக்கின்றார்கள். இதுல இந்த அனர்த்த முகாமைத்துவ பிரிவு சரியான முறையில செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் கூட அவ்வப்போது தொடர்ந்து மரணங்கள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. ஆகவே தொடர்ந்தும் இந்த வெள்ளம் மற்றும் இயற்கை அனர்த்தம் சம்பந்தமான விடயங்களை தெரிந்து கொள்வதற்காக முஸ்பா சேனலோடு இணைஞ்சிருக்கோம். நன்றி, வணக்கம்.